இலக்கம் 205/3, ஆஸ்பத்திரி வீதி, யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிங்கராஜா மார்கரெட் அவர்கள் 7/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று விண்ணுலகமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சிங்கராஜா பொன்னார் தம்பதியினரின் பாசமிகு மகளும், காலம் சென்ற இமானுவேல் செல்வம் அவர்களின் அன்பு சகோதரரும், பிலோமினா அவர்களது அன்பு மைத்துனியும், சிசிலியாவின் அன்பு தாயாரும், எட்வர்ட் யேசுதாஸ், ஜார்ஜ், நிக்சன், குட்டி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், நெல்சோன், டேனிடோன், அதினா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.